வணக்கம் நண்பர்களே, welcome to seven seven G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two ஏக்கு வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து தேர்வு இரண்டு தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு இரண்டில் வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னா சந்திப்பிழை குறில் நெடில் வேறுபாடு தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, அ இ உ என்னும் சுற்றெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். சரி. கூற்று இரண்டு, ஏ என்னும் வினாயெழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் டூ, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, பாரதிதாசனை தொடர்ந்து வாணிதாசன் இயற்கை அழகை படம் பிடித்து காட்டுகிறார். கொஷின் நம்பர் த்ரீ, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கொஷின் நம்பர் ஃபோர், வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் வல்லினம். ஆன்சர் பி, மிகாது. கொஷின் நம்பர் ஃபைவ், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று பாருங்க, அந்த, இந்த, அங்கு, இங்கு, ஆண்டு, ஈண்ட, அப்படி, இப்படி என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. கூற்று இரண்டு பாருங்க, எந்த, எப்படி, எங்கு என்னும் வினாச்சொல்லின் பின் வல்லினம் மிகும். இது வந்து சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் தவறு. Answer A. Question number six, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, இரண்டாம் வேற்றுமை வரியின் பின் வல்லினம் மிகும். இது பார்த்தீங்கன்னா சரி. செகண்ட் கூற்று பாருங்க, நான்காம் வேற்றுமை வரியின் பின் வல்லினம் மிகும். இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் செவன், என, ஆக என்னும் சொற்களுக்கு முன் வல்லினம். ஆன்சர் ஏ, மிகும். கொஷின் நம்பர் எயிட், பொது பெயர் உயர்திணை பெயர்களுக்கு பின் வரும் வல்லினம் வல்லினம் மிகாது. Answer B. Question number nine, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அந்த பையன் சொன்ன செய்தி நல்லது.
கொஷின் நம்பர் டென், வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் கல் தல் என்னும் விகுதிகள் வரும்போது வல்லினம்? ஆன்சர் பி மிகாது. கொஷின் நம்பர் லெவன், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று பாருங்க, சோலைக்கு ப்ளஸ் சென்றான், சோலைக்கு சென்றான், இது தவறு. கூற்று இரண்டு, புலவருக்கு ப்ளஸ் கொடுத்தான், புலவருக்கு கொடுத்தான், இது வந்து சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. கூற்று ஒன்று மட்டும் தவறு. கொஷின் நம்பர் டுவெல், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகாது. இது வந்து தவறு. கூற்று இரண்டு பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகாது, இது வந்து சரி. ஆன்சர் ஏ. கூற்று ஒன்று மட்டும் தவறு. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், சந்திப்பிழையை நீக்குக. ஆன்சர் ஏ, தண்டு கீரையை பறித்தேன். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, மரம் ப்ளஸ் பெட்டி மரப்பெட்டி, இது வந்து சரி. கூற்று இரண்டு பாருங்க, இரும்பு ப்ளஸ் சாவி வந்து கொடுத்துருக்காங்க, இது இரும்பு சாவி, இது வந்து சரி. ஆன்சர் ஏ, அனைத்தும் சரி. நெக்ஸ்ட்டு கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும். ஃபஸ்ட்டு கூற்று வந்து சரி. செகண்ட் கூற்று பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகாது, இது வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, கூற்று இரண்டு மட்டும் தவறு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், இரண்டு வடச்சொற்கள் சேரும்போது வல்லினம் மிகாது. Answer B. Question number seventeen, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். கொஷின் நம்பர் எயிட்டீன், சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. இதில் வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான், ஓடா குதிரையை இனி தொட்டு பார்க்க கூடாது. கொஷின் நம்பர் நைன்டீன், இடை உரிச்சொல்லின் பின் வல்லினம் மிகும். Answer B. Question number twenty, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று பாருங்க, அடுப்பு ப்ளஸ் புகை வந்து அடுப்பு புகை, இது வந்து தவறு. கூற்று இரண்டு, விழி ப்ளஸ் புனல் வந்து விழிப்புணல் கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. ஆன்சர் சி, அனைத்தும் தவறு.
Question number twenty one, சந்திப்பிழையற்ற தொடர் தான். இதில் வந்து ஆன்சர் டுவெண்ட்டி ஒனுக்கு வந்து C. Question number twenty two, சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இதுக்கு வந்து ஆன்சர் டி. நெக்ஸ்ட்டு வந்து கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ பாருங்கள். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம். ஆன்சர் ஏ மிகும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், இன்று இன்று என்று என்னும் என்னும் சொற்கள் பின் வல்லினம் மிகாது. Answer B. Question number twenty five, சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா D. Question number twenty six, சந்திப்பிழையற்ற தொடரை எழுதுக. Answer A. Question number twenty seven, சந்திப்பிழையற்ற தொடர் தான். இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா C. Question number twenty eight, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட்க்கு வந்து answer D. Question number twenty நைனுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. கொஷின் நம்பர் தேர்ட்டி, நா என்ற எழுத்து எவ்வகையாக பிரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ மெல்லினம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஒன், குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் ஏ ஐந்து. கொஷின் நம்பர் தேர்ட்டி டூ, நெடில் எழுத்துக்களில் எவை சேரும்? Answer B. Question number thirty three, குறில் மற்றும் நெடில் வேறுபாட்டின் அடிப்படை என்ன? ஆன்சர் சி ஒலியின் நீளம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர், குறில் எழுத்தின் எடுத்துக்காட்டு எது? Answer A ah. Question number thirty five, நெடில் எழுத்துக்கு எந்த ஒலியை குறிக்கிறது? ஆன்சர் பி நீண்ட ஒலி. கொஷின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், நெடில் எழுத்தின் எடுத்துக்காட்டு எது? Answer A. Question number thirty seven, குறில் எழுத்துக்கு எந்த ஒலியை குறிக்கிறது? ஆன்சர் ஏ குறுகிய ஒலி. கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட், தமிழ் மொழியில் குறில் எழுத்துக்கள் எவை? Answer A. Question number thirty nine, நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் சி ஏழு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, குறில் நெடில் வேறுபாட்டை தமிழ் இலக்கணம் எவ்வாறு வரையறுக்கிறது? குறுகிய மற்றும் நீண்ட ஒலி. Answer A. Question number forty one, குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் பி ஐந்து. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, குறில் எழுத்து ஆயின் பின் எந்த நெடில் வரும்? Answer A. Question number forty three, குறில் நெடில் வேறுபாடு எந்த இலக்கண எந்த இலக்கண நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது?
Answer A Tolkappiyam. Question number forty four, கல் என்ற சொல்லில் ஆ எந்த வகை எழுத்து? ஆன்சர் ஏ குறில். Question number forty five, வீடு என்ற சொல்லில் ஈ எந்த வகை எழுத்து? ஆன்சர் பி நெடிலெழுத்து. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், குறில் எழுத்துக்களின் மாத்திரை அளவு எவ்வளவு? ஆன்சர் ஏ ஒரு மாத்திரை. நெடிலெழுத்தின் மாத்திரை அளவு இரண்டு மாத்திரை. Answer C. Question number forty eight, கீழ்கண்டவற்றில் எது நெடில் எழுத்து? Answer D. Question number forty nine, கீழ்கண்டவற்றில் குறில் எழுத்து பார்த்தீங்கன்னா answer C. Question number fifty, பல் என்ற சொல்லை பால் என மாற்றினால் சொல்லின் பொருள் எப்படி மாறும்? Answer B. Question number fifty one, ஆ குறில் எழுத்தின் நெடில் உருவம் எது? Answer A. Question number fifty two, ஈ குறில் எழுத்தின் நெடில் உருவம் எது? Answer A. Question number fifty three, ஆ குறில் எழுத்தின் மாத்திரை அளவு எவ்வளவு? ஆன்சர் சி ஒரு மாத்திரை. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி ஃபோர், ஆ நெடில் எழுத்தின் மாத்திரை அளவு எவ்வளவு? ஆன்சர் டி இரண்டு மாத்திரை. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ், கல் என்ற சொல்லில் ஆ குறில் எழுத்து, கால் என்ற சொல்லில் ஆ எந்த வகை எழுத்து? ஆன்சர் ஏ நெடில் எழுத்து. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ், பல் என்ற சொல்லில் ஆ குறில் எழுத்து, பால் என்ற சொல்லில் ஆ எந்த வகை எழுத்து? ஆன்சர் ஏ நெடில். கொஷின் நம்பர் ஃபிஃப்டி செவன், விடு என்ற சொல்லில் ஈ குறில் எழுத்து, வீடு என்ற சொல்லில் ஈ எந்த வகை எழுத்துனா நெடில் எழுத்து தான். Answer D. Question number fifty eight, Tamil மொழியில் உயிரெழுத்துக்களின் வகை யாவை? ஆன்சர் ஏ குறில் நெடில். கொஷின் நம்பர் ஃபிஃப்டி நைன், மெய்யெழுத்துக்களில் ஒலிக்கும் நேரம் எவ்வளவு? ஆன்சர் சி அரை மாத்திரை. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி, உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் பி இரநூத்தி பதினாறு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு தேர்வு மூன்றில் வந்து பார்ப்போம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து இந்த பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.